TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுவது உங்களுக்கு சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம், இந்திய திரையுலகமே அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த புஷ்பா 2 அப்படிங்கிற படம். இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. படத்தில் முதல் பாகத்தில் இருந்த அதே கேரக்டர்ஸ் தான் இதுலேயும் வர்றாங்க. அல்லு அர்ஜுன், ரஷ்மிகா மந்தனா, பகத் பாசில், ஸ்ரீலீலா, ராவ் ரமேஷ், சுனில், அனுஷ்யா பரத்வாஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. எழுதி இயக்கியிருப்பது சுகுமார். இசை வந்து பாடல்களுக்கு இசை டிஎஸ்பி பண்ணியிருக்கார் Devi Sri Prasad. Background music Sam CS பண்ணியிருக்காரு. எடிட்டிங் வந்து நிவின் நூலி. பாடல்களை சந்திரபோஸ் எழுதியிருக்காரு. சண்டை பயிற்சி வந்து 2 பேர் பீட்டர் ஹெய்னும் டிராகன் பிரகாஷும் பண்ணியிருக்காங்க. போன முதல் பாக முடிவு வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு ஒன்று முடிச்சிருந்தாங்க. ஏன்னா மலையாள சினிமாவின் ஒரு ஆதர்ச நாயகன், நடிப்பு சிகரம் அப்படின்னு அவர் இப்போ வரைக்கும் மலையாளத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பகத் பாசில ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் கொண்டு வந்து நிறுத்திட்டு தப்பிச்சிருக்கிறாரு ஹீரோ. அப்போ அடுத்த அந்த ஒரு கடமை தவறாத நேர்மையான அந்த போர்ஷனில் கண்டிப்பான அதிகாரியாக மட்டும்தான் இருந்திருக்காரு. ஆனால் இந்த செகண்ட் பார்ட்டில் வேறு மாதிரி மாறிட்டார். பகத் பாசில் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாரும் மனசுல இருந்துச்சு. அதை இதில் நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். இந்த படத்துலேயே இந்த பாகத்திலையும் துவக்கத்திலேயே ஒரு சீன் வந்து இவர் செம்மரக்கட்டையை ஜப்பானுக்கே கடத்தி, ஜப்பானில் காசு தராதனால ஜப்பானுக்கே 40 நாள் ட்ராவல் பண்ணி அங்கே போய் சண்டை போட்டு அந்த பணத்தை மீட்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எடுத்த முதல் காட்சியே அதுதான். அவர் பதற வைக்கிற மாதிரி ஒரு சண்டை காட்சியில் தான் அதறி புதறி அந்த படம் ஆரம்பிக்கிறது. இப்போது இவர் மிகப்பெரிய ஆளாகிட்டார். புஷ்பா வந்து புஷ்பராஜ் அப்படிங்கிற புஷ்பா மிகப்பெரிய டான் ஆகிட்டார். காசு கொட்டுது, எல்லா பக்கமும் காசை வாரி இறைக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் மாதம் மாதம் மாமூல் கொடுக்குறாரு. ஆனாலும் அந்த தான் அவமானப்பட்ட அந்த வேதனையை இன்னும் மறக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காரு பகத் பாசில், ஷகாபத் அப்படிங்கிற பகத் பாசில். எப்படியாவது அல்லு அர்ஜுனை சிக்க வைக்கணும், எப்படியாவது அவருடைய செம்மர கடத்தல் பிஸ்னஸை ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சி அவரும் முட்டி மோதுறாரு, இவங்களும் முட்டி மோதுறாங்க. முடியல. முதல்ல ஒரு சில செம்மரக்கட்டை கடத்தல ஒரு சில இடத்துல பிடிச்சிடுறாரு. அப்போ தான் இவருக்கு ஒரு கொஞ்சம் அரசியல் பின்புலம் இருந்தால் நிச்சயமாக நம்ம பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவருக்கு தோணுது புஷ்பராஜுக்கு. அதனால் அவர் ராவ் ரமேஷை கூட வச்சிருக்காரு. அவர் தான் இப்போதைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்பியாக இருக்கார், தொகுதி எம்பியாக இருக்கார், சித்தூர் தொகுதி எம்பியாக இருக்கார். அவரையே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடலாம் அதுக்கு அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு 1000 கோடி தேவைப்படுது, அதுக்கு மேலேயே கூட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ 2000 கோடிக்கு பிளான் பண்ணுறாரு புஷ்பராஜ். இதை எப்படியோ இவர் தெரிஞ்சுக்கிட்டு, ஷகாபத் தெரிஞ்சுக்கிட்டு பகத் பாசில் எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் மேலே மனக்கட்டு பண்ணுறாரு. ஆனால் அவர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டுற மாதிரி நிறைய பிளானிங்லாம் பண்ணி இவரும் 2000 கோடி ரூபாய் அளவுக்கு சரக்கை கடத்துறாரு. அந்த கடத்தல் முழுமையாக நடந்து முடிஞ்சிச்சா, அவர் கடத்தி முடிச்சாரா, பணம் வந்துச்சா, சொன்ன மாதிரி ராவ் ரமேஷ் சிஎம் ஆக்கினாரா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த படத்து இந்த இரண்டாம் பாகத்துடைய கதை. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, கடைசியாக மூன்றாம் பாகமும் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுலேயே மூன்றாம் பாகத்துக்கு ஒரு லீடு கொடுத்துருக்காங்க. அதுவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. என்னையா இப்படி ஒரு நம்மளை தொங்கல்ல விட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குற மாதிரி வச்சுருக்காங்க. படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே தான். கதை என்னன்னு தெரியும். இது ஒரு கேடுகட்ட கெட்டவனினுடைய கதை, நல்லவன் கிடையாது, நல்லா தெரியும், அவங்களுக்கு தெரியும், படத்தில் நடித்தவங்களுக்கு தெரியும். தான் ஒரு கெட்ட கதாபாத்திரத்தில் இருக்கனால அந்த கதாபாத்திரத்துக்கு 100% முழுமையாக பொருந்தி நடித்த தன்னுடைய இயல்பையெல்லாம் மாற்றிட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு அல்லு அர்ஜுன். அவர் மாற்று கருத்தே இல்லை. அவ்வளோ அழகாக அவருடைய நடிப்பு, அவருடைய ஷோல்ஜர் ஒரு பக்கம் தூக்கி ஒரு பக்கம் சாய்ஞ்சிருக்கிறது, ஒரு காட்சியில் கூட அது மிஸ் ஆகலை, அப்படியே அழகாக நடிச்சிருக்காரு. அதுலேயே அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த டானுக்குரிய லாங்குவேஜை காட்டினீங்கன்னா அரண்டு போயிடும். அதே மாதிரி அவருடைய வசன உச்சரிப்பு, அந்த வாய் பேசுறது, அது ஒரு மாதிரி ஒரு கொள்ளறி பேசுகிறாரு. அதே கூட கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்தில் கூடுதலாக ஒரு ஸ்வீட் என்னன்னா, அவர் ஒரு பெண்கள் மேலே ஒரு ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற மாதிரி படத்தை கொண்டு வந்து ஒரு அவருடைய இவரை வந்து இவருடைய அப்பாவுடைய சின்ன வீட்டுக்கு பிறந்தோம் அப்படிங்கிறதுனால இவளை ஒதுக்கி வைக்கிற ஒரு அண்ணன், அந்த அண்ணனுடைய மகளை இவர் காப்பாற்றுறது தான் இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் முக்கால்வாசி கதை. அதில் ஒரு சித்தப்பா அப்படிங்கிறதுனால சும்மா இருக்க முடியாது. சித்தப்பா அப்படிங்கிற ஒரு பேர் சும்மா சாதாரண பேர் இல்லை, அதை என்னை பாசமாக கூப்பிட்ருக்கா, அதனால அதுக்காக நான் யாரை வேணாலும் எதிர்ப்பேன்னு சொல்லி கடைசியாக களத்தில் இறங்குற மாதிரி ஒரு சீனை திருப்பி விட்டுருக்காரு. இந்த திரைக்கதையை ட்விஸ்ட் பண்ணி விட்டார் சுமார். அதனால இடைவேளைக்கு பின்னாடி ஒரு 3/4 மணி நேரம் படம் வந்து ஃபகத் ஃபாசில் கையிலிருந்து விலகி வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஃபகத் ஃபாசில் ஒரு இடத்துல அப்படியே லேண்ட் ஆகி நிற்கிறார். இனி அவர் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறது இதை தேர்ட் பார்ட்டில் தான் தெரியும். அல்லு அர்ஜுனன் நடிப்புன்னு பார்த்தா ஒரு மிக சிறப்பான ஒரு நடிப்பை அவர் காண்பிச்சிருக்காரு. பாட்டு, அந்த நடனம், அந்த சண்டை காட்சியெல்லாம் பரபர பரபரன்னு நடிச்சிருக்காரு. உண்மை அவருடைய ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பம்பர் ஹிட் படம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ராஷ்மிகா மந்தனா போன பாகத்தில் எந்த அளவுக்கு ஒரு மாமா சாமி சாமின்னு உருவுனாங்களோ அதே மாதிரி இந்த படத்துலையும் சாமி தான், எல்லாத்துக்கும் சாமி சாமின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த சாமியை கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த கொஞ்சல் வந்து கிட்ட இது கண்டிப்பாக படம் பார்க்குற லேடிஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சல்ல ஒரு கொஞ்சம் தூரம் விரசமும் இருக்குது, ஆனால் அது வெளியில் தெரியாத அளவுக்கு வசனத்தில் கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசி வச்சுருக்காங்க. ஆனால் அது ஒரு ராஷ்மிகாவோட அந்த நடிப்பு, அவருடைய மனைவியை ஒரு அந்த அண்ணங்கிட்ட ஒரு பொங்குற பொங்கல் அந்த ஒரு சீன் ஒன்று இருக்குது, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதுலேயே அவர் டானோட ஒய்ஃபோ அப்படியே அந்த இடத்துல கன்வெர்ட் ஆகி போய் அவங்களே டான் மாதிரி ஒரு பேசியிருக்காங்க. அந்த வசனம் ரொம்பவும் முக்கியமான ஒரு வசனம் படத்துக்கு, அது ரொம்ப அற்புதம். அதுலேயும் அதுக்கடுத்து பகத் பாசில் தான் அன்னை பின்னி எடுத்திருக்காரு. இவரெல்லாம் ஒரு காட்டாற்று மாதிரி பகத் பாசில், அவரையெல்லாம் எந்த தடை போட்டு நிறுத்த முடியாது. அதனால் ஒவ்வொரு காட்சியிலையும் சரி அவர் இருக்கிறதுல எப்படியாவது ஒரு தான் பட்ட அவமானத்தை துடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை எப்படியாவது கார்னர் பண்ணணும், இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கணும் அல்லு அர்ஜுன் அப்படிங்கிறதுக்காக அவர் படுற பாடு, அவர் அதை காட்டுற ஆக்ஷன் பிரமாதம். அதுலேயும் அல்லு அர்ஜுன் தன்கிட்ட மன்னிப்பு கேட்க சாரி கேட்குறாரு அப்படி சொன்னோடனே அவர் படுற சந்தோஷம், அதை கேட்கறதுக்காக ஓடி வர்றது, அதை யாருக்குமே தெரியாமல் கீழே டேப் ரெக்கார்டர் வச்சு டேப் பண்ணிட்டு திரும்ப திரும்ப சாரி புஷ்பா என்கிட்ட சாரி சொல்லிட்டான் சாரி சொல்லிட்டான் சொல்கிற அந்த காட்சியெல்லாம் பிரமாதமான நடிப்பு. ஒரு உண்மையாக படம் பார்க்குற ரசிகர்களை நிச்சயமாக அப்படியே கவர்ந்து இழுத்து உட்கார வச்சிருச்சு அந்த காட்சிகள் எல்லாம். இதுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் இயக்குனர் சுகுமாரன் தான். நிச்சயமாக அவரை மனதார பாராட்டுறேன். இப்படி ஒரு இறுக்கமான இயக்கத்தை கொடுக்கணும்னா நிச்சயமாக முடியாது. எவ்வளோ ஒரு மோசமான கதையாக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் உட்காந்து பார்க்க வைக்க வேண்டியது இயக்குனரின் பொறுப்பு. அதை அவங்க டைரக்ஷனில் கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் சக்ஸஸ் ஆயிரும்னு வரல. மிகப்பெரிய உதாரணம் இந்த படம். அதுக்கப்புறம் மற்ற நடிகர்கள் பார்த்தா ராவ் ரமேஷ் ஒரு பிரமாதமாக அதை நடிகர், குணச்சித்திர நடிகர், அவர் ஒரு சிறப்பாக நடிச்சிருக்காரு. அப்புறம் சுனில், அவரும் அனுஷியா பரத்வாஜ் அந்த பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட எப்படியாவது ரெண்டு பக்கமும் ஏற்றி விட்டு எப்படியாவது புஷ்பாவை காலி பண்ணணும் அப்படி சொல்லி அவங்க போராடுறாங்க. அது ஒரு கட்டம். இன்னொரு பக்கம் பிரைம் மினிஸ்டரா அல்லது மத்திய அமைச்சரா அப்படின்ற குழப்பத்தை கொண்டு வந்து அது என்ன பேர் அப்படின்னு சொல்லி க்ளோஸ்அப்பில் காட்டாமல் விட்டாங்க. கஜபதி ராஜ் அவர் ஒரு கடைசி அவர் ஒரு பழிவாங்கல் பட்டியலில் முன்னாடி துடிச்சிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு பழி வாங்குறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து தேர்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து நிறுத்திட்டாரு சுகுமார். நடிப்பு எல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தா தொழில்நுட்பம்லாம் பிரமாத பின்னி எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய மிகச்சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது டிஓபி அதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியல. அந்த காட்டுக்குள்ளேயெல்லாம் எப்படி தான் அந்த ஷாட்டில் அப்படி இதெல்லாம் வச்சு எடுத்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ கூட்டத்தை வச்சு பிரமாதமாக அவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த மியூசிக் டிஎஸ்பி சொல்லவே வேணாம். அந்த 3-4 பாடல்களும் பிரமாதமான பாடல்கள். மெட்டை போட்டு கழுத்தை கசி காதில் ரத்தம் வர்ற அளவுக்கு போட்டு அடிச்சிருக்காரு. ஆனாலும் இதில் ஒரு 3 பாடல்களின் பாடல் வரிகள் நமக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அல்லையே அந்த 2 பாட்டு ராஷ்மிகா மந்தனா கூட ஆடுற பாட்டும் ஸ்ரீலீலா கூட பாடுற பாட்டும் எங்கேயோ போயிடுச்சு. அது இன்னும் அடுத்த இந்த படம் மூணாம் பாகம் வர வரைக்கும், புஷ்பா மூணாம் பாகம் வர வரைக்கும் அந்த ரெண்டு பாட்டு தான் மிக சென்சேஷனலாக இருக்கும். பிச்சுக்கிட்டு போக போகுது. அவ்வளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. அது டான்ஸு பா என்ன அழகையா டான்ஸ். அது கணேஷ் ஆச்சாரியா அப்படிங்கிறத போட அந்த படத்துக்கு சாமி சாமி பாட்டுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு இந்த பாட்டில் இந்த ரெண்டு பாட்டுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. பிரமாதமாக பண்ணியிருக்காரு டான்ஸு. அது கண்டிப்பாக அந்த டான்ஸுக்காகவே இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு இலசுகளில் இளைஞர்கள் மனதில் கவரும், பேசப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் கரெக்டு. ஆனால் நம்ம திரும்ப திரும்ப முதல் பாகத்தில் விமர்சனத்துலையும் நான் இதுதான் சொன்னோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்டவனை ஒரு நல்லவனை நான் காட்டுகின்ற முயற்சி. இது ஒரு தவறு அப்படிங்கிறத நாங்கள் திருப்பி சொல்கிறோம். இயக்குனருக்கு ஒரு தவறான முன்னுதாரண படமாக இது அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் மிகப்பெரிய கெட்டவன், ஆனாலும் அவர் செம்மர கடத்தல் அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய வளம். அதை பற்றி ஒரு துளி கூட கவலை இல்லாமல் நான் கடத்துவேன் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறது வந்து ஒரு கேரக்டர் கூட அவன் செய்கிறது தப்பு, இது மக்களுடைய பணம் அப்படி யாருமே சொல்லலை. அதை மத்திய அமைச்சர் என்ன சொல்றாரு, நீ எங்கே வேணாலும் கொள்ளையடிச்சுக்க காசு கொடுன்றாரு. சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, அதே தான் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க காசு கொடுன்றாரு. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தம் ஒரு திருடங்களா எல்லாருமே எல்லா திருட்டு கேரக்டர்களாக வச்சு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியே கதையை கொண்டு போகிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. யாராவது ஒருத்தராவது இதை தவறுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கணும். அது இல்லாதது நிச்சயம் மிகப்பெரிய தவறு. இந்த படத்தில் இயக்குனர் செஞ்சிருக்கிற மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காட்டுறோம். அதே சமயம் அதிகமான வன்முறை, ஓவர் வன்முறை. இந்த வன்முறை களம் வந்து மற்ற படங்கள்ல இருக்குது, ஆனால் இந்த படத்தில் மிக அதிக வன்முறை. அது கடைசி சண்டை காட்சியெல்லாம் நினச்சி கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி ஒரு சண்டை காட்சியை அப்படி வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. ஆனால் இது அதிகமான வன்முறை. எப்படியும் இப்போ என்னாலும் சின்ன பசங்க கூப்பிட்டு வர மாட்டாங்களா, யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா தனி சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர்ல எல்லாம் சின்ன பசங்க தான் கூட்டம் வரும். ஏன்னா நேற்று கூட ஃபஸ்ட்டு ஷோ போட்டதில் ஆந்திராவில் 2 பேர் இறந்தே போயிட்டாங்க. ஒரு சின்ன பையனே செத்து போயிட்டாங்க பாவம். ஆக மொத்தம் அந்த மக்கள் அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை படம், ஒரு நல்ல ஜாலியான படம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அது எதை நல்ல விதமாக கொடுக்கணும் நம்ம தான் முடிவு பண்ணணும். அந்த வகையில் இந்த இரண்டாம் பாகமும் சினிமாவாக பார்க்க போனால், கமர்ஷியல் சினிமாவாக பார்க்க போனால் பக்காவான கமர்ஷியல் மாஸ் படம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சமுதாயத்துக்கு அப்படின்னு பார்த்தா இதில் ஒரு கிஞ்சித்து ஒரு ஒரு விஷயம் கூட சமூகத்துக்கு நல்லதாக இந்த படத்தில் சொல்லப்படவில்லை அப்படிங்கிறதை நம்ம அழகாக பதிவு பண்ணுறோம். ஏனெனில் எல்லா சினிமாவும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது சமூக நலன் நிச்சயமாக இருக்கணும். சமூக அக்கறையுடன் தான் ஒரு படம் உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னா சமூகத்தின் பல்வேறு அங்கத்தினர்களும் இந்த படத்தை பார்க்குறாங்க. அவங்க மனசுல இது ஒரு தப்பான அபிப்பிராயம் அவங்க மனசுல உட்காந்துடக்கூடாது. எவ்வளவோ பேர் கொள்ளையடிக்கிறாங்க, நம்மளும் கொள்ளையடிச்சிட்டு போவோமா என்ற எண்ணம் ஒரு 18 வயசு பையனுக்கு உள்ளே மனசுல உட்காரவே கூடாது. உட்காந்துச்சுன்னா அவ்வளவுதான். அதுதான் அது ஒரு நாட்டுக்கும் ஆபத்து, அந்த பையனுடைய வாழ்க்கைக்கும் ஆபத்து. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒரு கெட்டவனா காட்டினாலும் அது அந்த படத்துல ஒரு நல்லவனா யாராவது ஒரு கேரக்டர் மூலமாக அவன் செய்கிறது தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு ஆளை நீங்கள் வச்சிருக்கணும். அதுதான் மிகச்சிறந்த சினிமா இயல் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. எப்படி இருந்தாலும் இந்த படம் நிச்சயமாக கோலாகலமாக ஓடி எப்படி 800 கோடியாவது வசூல் பண்ணும் அப்படிங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. புஷ்பா 1 விட மிக அதிகமாக வசூல் பண்ண வாய்ப்பு உண்டு. ஏன்னா இப்போது வட இந்தியா முழுக்க அந்த படம் அந்த அளவுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்திருக்கு. நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஆனாலும் நம்முடைய வருத்தம் இந்த படத்தில் ஒரு மக்களுக்கான விஷயங்கள் இல்லையே அப்படிங்கிறது ஒரே ஒரு வருத்தத்தையும் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.